இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எரேமியா அதிகாரம் 31 வசனம் 9. அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தேவ சமூகத்தில் நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபம், விண்ணப்பங்கள் அது ஒரு நாளும் வீணாய் போகாது. ஏதோ ஒரு காரியத்துக்காக நம்ம தேவ சமூகத்தில் அமருகிறோம், கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். ஆனால் இன்னும் ஏன் பதில் இல்லை, ஏன் கால தாமதமாகி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் தேவ சமூகத்துல வருகிற தேவ பிள்ளைகளை அவர் நடத்துவார், அவர் ஆசீர்வதிப்பார், அவர் அதிசயங்களை செய்வார். எத்தனையோ நேரங்களில் நாங்களும் தேவ சமூகத்தில் அழுகையோடு விண்ணப்பங்களோடு கடந்து வந்த நாட்கள் உண்டு. தேவ சமூகத்தில் ஒரு துளி நம்ம கண்ணீர் வடித்து ஜெபிக்கிற அந்த ஜெபம் அது பிரயோஜனமாய் போகாது. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையும் நான் யோசித்து பார்க்கும்போது தேவ சமூகத்தில் கண்ணீரோடு என்னென்ன காரியங்களுக்காக நான் ஜெபித்திருக்கிறேனோ அந்த காரியங்களுக்கெல்லாம் ஆண்டவர் அற்புதத்தை செய்திருக்கிறார், ஆண்டவர் நடத்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, அன்னாளை பார்க்கும்போது அன்னாளுடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு துக்கம், பயங்கரமான ஒரு வேதனை. எத்தனையோ பேருக்கு நல்ல ஒரு சந்தோஷம் உண்டு, சமாதானம் உண்டு, எல்லா வசதி வாய்ப்புகளும் உண்டு. ஆனால் குழந்தை இல்லாததின் ஒரு காரணம் அவங்க வாழ்க்கையே தொலைந்து போன ஒரு சூழ்நிலை அநேகருடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. அன்னாளுக்கும் அப்பேற்பட்ட நிலைமைதான். அன்பான கணவன் எல்லாமே இருக்கிறது, ஆனால் குழந்தை இல்லாதது நிமித்தம் பயங்கரமான ஒரு கிளேசம் உள்ள ஒரு ஸ்திரியாய், மனபாரம் உள்ள ஒரு ஸ்திரியாய் அழுகையோடு தேவ சமூகத்தில் விண்ணப்பத்தோடு வருகிறாங்க, பொருத்தனையோடு ஜெபிக்கிறாங்க. அன்னாள் தேவ சமூகத்துல அவங்க வந்து ஜெபித்த காரியம், ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தாருங்க, அதை உமக்கே நான் தருவேன் அப்படின்னு பொருத்தனையோடு அழகான ஒரு விண்ணப்பத்தோடு கடந்து வருகிறாங்க. பிரியமானவர்களே, அந்த விண்ணப்பம், அந்த அழுகை, இந்த பெருமூச்சு தேவ சமூகத்தில் எட்டப்பட்டது. கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அநேக நாள் ஆகல, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சில நாளுக்குள்ளாகவே அற்புதம் நடந்தது. கேட்ட விண்ணப்பத்தின் படியே கர்த்தர் ஆண் குழந்தை கொடுத்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. தேவ சமூகத்தில் வந்து எவ்வளோ அழுகிறீர்கள், புலம்புகிறீர்கள். தேவ சமூகத்தில் விண்ணப்பங்களோடு வாருங்க.
என்ன காரியத்துக்காக நீங்க ஜெபிக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தோடு நீங்க ஜெபிக்கும் போது அந்த விண்ணப்பம் தேவ சமூகத்தில் எட்டப்படும். கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அநேக நாளாகாது பிரியமானவர்களே, சில நாளுக்குள்ளாக நீங்கள் அற்புதத்தை காணப்போகிறீர்கள். உங்க அழுகையின் ஜெபம், உங்க அழுகையின் விண்ணப்பம் தேவ சமூகத்துல எட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அழுகையோடு விண்ணப்பத்தோடு வருவார்கள், அவர்களை நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக அழுது கொண்டிருக்கிறார்களோ இந்த காரியங்களை கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. துக்கங்கள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும் சுவாமி. ஏசப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. கடன் பாரங்களை மாற்றுங்க. குழந்தை இல்லாமல் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அன்னாளை ஆசீர்வதித்தது போல தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை நிச்சயமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். உங்க அழுகையின் ஜெபம் அது வீணாய் போகாது. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.